இன்றைய தியானம். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரம் ஆக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய். Isaiah 41:15. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த ஏசாயா 41ஆம் அதிகாரம் முழுவதும் வாக்கு தத்தங்களை நாம் அனுபவிப்பதற்காக, சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக, ஆபிரகாமின் சந்ததிக்காக கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு அதிகாரம். இந்த வாக்குத்தத்த வசனங்கள் எல்லாம் வாசிக்கிற நாம அதை நம்முடைய வாழ்க்கையில அப்படியே நம்ம அறிக்கை செய்து, ஆபிரகாமின் சந்ததிக்கு கொடுத்தீரே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய தாசர்களாக உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக வாழும் பொழுது கர்த்தாவே, ஏசாயா 41:10 அந்த அதிகாரத்தில் ஆண்டவரே முழுவதுமாக நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தங்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் சுதந்தரித்து கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோன்னு சொல்லி இந்த வசனங்களை வாசித்து அதை அறிக்கை செய்து அதை ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்ம கை கொண்டு நடக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமா அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில நிறைவேற்றுவார். ஆபிரகாமின் சந்ததியா இருக்கணும், அவருடைய தாசர்களாக இருக்கணும், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாக வாழணும். அப்படி வாழும் பொழுது ஏசாயா 41:15 படி நம்மளை போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையான பற்களுள்ள எந்திரமா நம்மளை மாற்றுவேன்னு சொல்றாரு. நம்ம மலைகளை மிதிப்போன்னு சொல்றாரு, நொறுக்குவோன்னு சொல்றாரு, குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கிடுவோன்னு சொல்றாரு. நீங்க ஏசாயா 21ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், ஏசாயா 28ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், இது ரெண்டுத்தையும் வாசிச்சு பாருங்க பிரியமானவர்களே. அந்த எந்திரம் என்ன வேலை செய்யும் அப்படிங்கிறத அங்கு மிக தெளிவாக தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். ஏசாயா 21:10 பாருங்க. என் போரடிப்பின் தானியமே, என் களத்தின் கோதுமையே, இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரால் நான் கேள்விப்பட்டதை உங்களுக்கு அறிவித்தேன் என்று சொல்லி அங்கு எழுதி வைத்திருக்கிறார். நம்ம ஒவ்வொருவரும் போரடிக்கிற ஒரு எந்திரமா நம்மளை அர்ப்பணிக்கணும். நம்முடைய வாழ்க்கை அப்படியா இருக்கணும்னு நம்ம ஜெபிக்க போகிறோம் பிரியமானவர்களே. கூர்மையான பற்கள் உள்ள ஒரு எந்திரமா நான் வாழணும், அவருக்காக வாழணும். நீங்க ஏசாயா 28ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலிருந்து 28ஆம் வசனம் வரைக்கும் வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, எப்படி ஒரு மனுஷன் எதை விதைக்கிறான், அதை எப்படி அவன் அதை அறுவடை செய்கிறான் அப்படிங்கிறத குறித்து அங்கே தெளிவாக உழறவங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது தீர்க்கதரிசியின் மூலமாய். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் கர்த்தருக்காக போர்க்களத்தில் இருக்கிறோம். போர் அடிக்கிறதுக்கு நம்மள கர்த்தர் புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமா மாத்திரன்னு சொல்றார், ஆக்குகிறேன்றார். நம்ம தான் நமக்கு விரோதமா மலைகள் வரலாம். நீங்க சகரியா 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தேவனாகிய கர்த்தர் செருபாபேலுக்காக சொல்றாரு, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக சமபூமியாவாய். அவனுக்கு முன்னால நீ சமபூமியாவாய். தாளைக்கல்லை அவன் தான் கொண்டு வருவான். அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்று சொல்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் போர் அடிக்கிற ஒரு செருபாபேல். நம்ம கர்த்தருடைய பலத்தினால நிக்க போகிறோம், கர்த்தருடைய வல்லமையினால் நிக்க போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார் இல்லையா, 2 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4-5 வசனத்துல, எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்திற்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலம் உள்ளவைகளால் இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏசாயால படிக்கும் பொழுது லிட்ரலா போர் அடிக்கிற எந்திரத்தை குறித்து அங்கு 21ஆம் அதிகாரம் 28ஆம் அதிகாரத்தில் வாசிக்கலாம். ஆனா இங்க கர்த்தருடைய ஆவியானவர் ஆவிக்குரிய ஒரு போராட்டத்துல நம்ம எப்படி புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமா இருக்க முடியும்னு சொன்னா, நமக்கு தேவ பலன் தேவன் சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். அந்த தேவ பலன் நமக்கு இருக்கும் என்று சொன்னால் அரண்களை நம்ம நிர்மூலமாக்குவோம். தர்க்கம் இருக்கக்கூடாது. தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நம்ம நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் நம்ம இருப்போம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம்ம எதை மேற்கொள்ள முடியாதபடிக்கு இன்னைக்கும் போராடி கொண்டிருக்கிறோம், அதை முறியடிப்பதற்கு கர்த்தர் நம்மளை Isaiah 41:15 படி கூர்மையான பற்கள் உள்ள எந்திரமா மாற்றுவார். நீங்க மீகா 4:13 வாசிச்சு பாருங்க. கர்த்தர் தீர்க்கதரிசி மூலமாக எழுதி வைத்திருக்கிறார், சீயோன் குமாரத்தியன் எழுந்து போரடி, நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குழம்புகளை வெண்கலமுமாக்குவேன். நீ அநேக ஜனங்களை நொறுக்கி போடுவாய். அவர்கள் தேடி சேர்த்ததை நீ கர்த்தருக்கென்றும் அவர்களுடைய ஆஸ்தியை பூமிக்கெல்லாம் ஆண்டவராய் இருக்கிறவருக்கென்றும் நியமிப்பாய். இதுதான் நம்ம செய்ய போறோம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். Isaiah 41:15 படி ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் தயவு செய்து கூர்மையான பற்களுள்ள எந்திரமாய் மாற்றும். எதற்கென்று சொன்னால், ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் வருகிறதான எல்லா விதமான அந்தகார வல்லமைகளையும் நாங்கள் போராடி மேற்கொள்ளணும். எங்கள் எண்ணங்களை கிறிஸ்துவுக்குள் சிறைப்படுத்தி கீழ்ப்படுத்தணும். ஆண்டவரே, அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய தேவ பலனைகள் கொடுங்க. எங்களுக்கு முன்னால பெரிய பர்வதம் நிக்குதப்பா. செருபாபேலுக்கு முன்பாக நின்ற பெரிய பர்வதத்தை ஆண்டவரே நீர் சமபூமியாக்குவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தீங்க. ஆண்டவரே, அந்த செருபாபேலுக்குள் இருக்கிற அந்த கிருபை எங்களுக்கும் தாரும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த தேவ பலனை கொடுத்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம். மலைகளை மிதித்து நொறுக்கவும் குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடவும் எங்கள் தேவன் எங்களுக்கு பலனை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.